அனைவருக்கும் இனிய வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கட்சியின் பதவிகளில் தடையின்றி செயற்பட அனுமதி கோரிய துமிந்த திசாநாயக்கவின் மனு நிராகரிப்பு. சுகாதார ஊழியர்கள் இன்று தென் மாகாணத்தில் பணி பகிஷ்கரிப்பில். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யாழ்ப்பாணத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலருடன் சந்திப்பு. காங்கேசன்துறைக்கும் நாகைப்பட்டினத்துக்கும் இடையில் ஆரம்பமாகவிருந்த கப்பல் சேவை மீண்டும் ஒத்திவைப்பு.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் செயற்படுவதற்கு தடை ஏற்படுத்துவதை தடுக்கும் வகையில் தடை உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு கட்சியின் பதில் செயலாளர் துமிந்த திசாநாயக்க கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்த மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. கட்சியின் பதில் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்ட நிமல் சிறிபாலடி சில்வா மற்றும் தமக்கு தடையின்றி கட்சி செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு ஏதுவாக உத்தரவு பிறப்பிக்குமாறு துமிந்த திசாநாயக்க இந்த மனுவில் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த மனு மீதான நீண்ட விசாரணை நேற்று நிறைவு பெற்ற நிலையில் இன்று காலை தீர்ப்பு அறிவிக்கப்படவிருந்தது. இந்த நிலையில் இன்று காலை மனு மீதான தீர்ப்பை அறிவித்த கொழும்பு பிரதம மாவட்ட நீதிபதி சந்துன் விதான மனுதாரர் தமது கோரிக்கை தொடர்பில் திருத்தப்பட்ட மனு ஒன்றை தாக்கல் செய்ய முடியும் என தெரிவித்திருந்தார். தேர்தல் தொடர்பிலான கருத்தாடல்கள் தொடர்கின்றது. இது தொடர்பிலான வாத பிரதிவாதங்கள், சவால்கள் சவால்கள் மற்றும் எதிர்ப்பு கூறல்களை அரசியல் அரங்கில் கேட்க முடிகின்றது. ராஜாங்க அமைச்சர் ஷஹான் சேமசிங்க இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
ජනාධිපතිතුමා පැහැදිලිව ප්‍රකාශ කරා ජන
ஜனாதிபதி தேர்தல் முதலிலும் அதற்கு பின்னர் பொது தேர்தல் மற்றும் ஏனைய தேர்தல்கள் நடத்தப்படும் எனவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். இந்த தேர்தலில் பொருளாதாரமே தீர்க்கமான காரணியாக இருக்கும். நாட்டை பொருளாதார ரீதியாக மேலும் வலுப்படுத்தி முன்னோக்கி செல்வதற்கு அதிக கவனம் செலுத்தப்படுகிறது என்று நம்புகின்றோம். ஆனால் என்ன கேட்க வேண்டும் என்று தெரியாமல் பொய் கூறுகிறார்கள். தேர்தலில் இவையெல்லாம் செல்லுபடியாகாது. ஏனெனில் இந்த நாடு கொள்கையிலிருந்து மீண்டு மாறுபட்டு வீழ்ச்சியடைந்தால் பதினைந்து வருடங்களுக்கு பிறகு தலை தூக்க முடியாது.
අවුරුදු පහළොවකටවත් නැවත හිත හිසවීමක් කරන්න බෑ.
முதலில் வரும் தேர்தல் என்ன?
பொதுஜன பெரமுனவின் ஏற்பாடுகள் குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ஷ கருத்து தெரிவித்தார்.
මං හිතන්නේ මම දන්න විදිහට ආණ්ඩු පක්ෂයේ මන්ත්‍රීවරයෙක් හැටියට
எனக்கு தெரிந்த வகையில் ஆளும் கட்சி உறுப்பினர் என்ற வகையில் ஜனாதிபதி தேர்தலை முதலில் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பின்னர் என்ன நடக்கும் என எனக்கு தெரியாது. ஆனால் அனைத்து திட்டங்களும் ஜனாதிபதி தேர்தலுக்கானவை. எனவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒரு கட்சியாக ஜனாதிபதி தேர்தலில் இருக்கலாம், பொது தேர்தலாக இருக்கலாம், மாகாண சபை தேர்தலாகவும் இருக்கலாம், உள்ளூராட்சி மன்ற தேர்தலாகவும் இருக்கலாம். இலங்கை முழுவதும் கூட்டங்களை நடத்தி கட்சிக்கான கட்சியை ஸ்திரப்படுத்தி இந்த போருக்கு தயாராகி வருகின்றோம்.
බලමුළු තර කරමින් අපි මේ සටන සඳහා මේ වන විට ලකලෑස්ති වෙමින් සිටිනවා.
இந்தோனேஷியாவில் நடைபெறவுள்ள பத்தாவது உலக நீர் மாநாட்டின் உயர்மட்ட கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பங்கேற்கவுள்ளார். இந்தோனேஷியாவின் ஜனாதிபதி ஜொகோ விடோடோவின் அழைப்பை ஏற்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த மாநாட்டில் பங்கேற்கவுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் பதினெட்டாம் தேதி இந்தோனேஷியாவுக்கு பயணிக்க உள்ளதுடன் இருபதாம் தேதி வரை அங்கு தங்கியிருப்பார் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் இருபதாம் தேதி ஜனாதிபதி உலக மாநாட்டின் உயர்மட்ட கூட்டத்தின் விசேட உரையாற்ற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மட்டத்தின் போதைப் பொருளை அழிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பது காலத்தின் தேவை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். தம்புத்தேகம பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போதே அவர் இதனை கூறினார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் நூற்று எண்பத்தெட்டாவது கட்டம் தம்புத்தேகம சோலம வித்தியாலயத்தில் இடம்பெற்றது. இதன்போது பாடசாலையில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட ஸ்மார்ட் வகுப்பறையை எதிர்க்கட்சித் தலைவர் திறந்து வைத்ததுடன் பாடசாலை அபிவிருத்திக்கான நிதி உதவியையும் வழங்கினார்.
පාසල් මට්ටමින්.
பாடசாலை மட்டத்தில் போதைப்பொருள் ஒழிப்பிற்கான அமைப்பு தேவை. மதுபானம், போதைப்பொருள், சிகரெட் போன்றவை இந்த பாடசாலைகளை ஆக்கிரமித்துள்ளது. நான் எதை பற்றி பேசுகிறேன் என்று இந்த பெற்றோர் அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொருவரும் தன்னை தக்க வைத்துக் கொள்ள மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை வழங்குகின்றனர். சாஃப்ட் லிக்கர் லைசன்ஸ் என அதனை குறிப்பிடுவார்கள். மதுபான சாலைகளுக்கு அதனை வழங்குகின்றனர். பாராளுமன்றத்தில் தினமும் பேசுகிறோம். ஆனால் இந்த ஆண்டு இறுதியாகும் போது வழங்கப்பட்ட அனைத்து அனுமதி பத்திரங்களையும் அரசாங்கம் மீளப்பெறும் என்பதை நாம் கூறிக்கொள்கிறோம்.
யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரை சந்தித்துள்ளார். நேற்று நடைபெற்ற இந்த சந்திப்பில் எஸ் ஸ்ரீதரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஆகிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். வடமாகாண மக்கள் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான சவால்கள் குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங் தனது எக்ஸ் வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். பொறுப்புக்கூறல் தொடர்பான அவர்களின் கோரிக்கைகள் மற்றும் சிறுபான்மையினரின் குரல்களை உறுதிப்படுத்துவதற்காக அவர்களது முன்மொழிவுகள் தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. ஒன்றிணைந்த இலங்கையை கட்டியெழுப்பும் நோக்கில் இந்த சந்திப்பு இடம்பெற்றதாகவும் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை காங்கேசன் துறைக்கும் தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்துக்கும் இடையில் ஆரம்பமாகவிருந்த கப்பல் சேவை மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் மே பத்தொன்பதாம் தேதி இந்த கப்பல் போக்குவரத்து ஆரம்பிக்கப்படும் என கப்பல் சேவையை முன்னெடுக்க உள்ள நிறுவனம் அறிவித்துள்ளது. குறித்த சேவையில் ஈடுபடும் கப்பலுக்கு சட்ட ரீதியான அனுமதி கிடைக்காததாலும் நிலவும் பலத்த மழையுடனான வானிலையினாலும் இந்த கப்பல் போக்குவரத்து பிற்போடப்பட்டுள்ளதாக குறித்த நிறுவனம் தெரிவித்துள்ளது.
நாகையிலிருந்து காங்கேசந்துறைக்கான கப்பல் போக்குவரத்து இரண்டு சந்தர்ப்பங்களில் பிற்போடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாகைப்பட்டினத்திலிருந்து காங்கேசந்துறைக்கு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி முதல் பயணிகள் கப்பல் சேவை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. வடகிழக்கு பருவமழை காரணமாக கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியுடன் குறித்த பயணிகள் கப்பல் போக்குவரத்து இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையிலே நாளை முதல் புதிய கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை கட்டியெழுப்பும் தலைவரை தேவைப்படுவதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் டாக்டர் நளின் தயத்த கூறுகின்றார்.
දැන් රටට ඕනකම තියෙන්නේ මේ ආර්ථික අර්බුදයෙන් නිශ්චිතව ගන්න පුළුවන් පාලන.
தற்போது இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுக்கும் அரசாங்கமே நமக்கு தேவை. இந்த நாட்டின் அரசியல் கலாசாரத்தை மாற்றக்கூடிய அரசாங்கம் ஒன்று அவசியம்.
මේ රටේ දේශපාලන සංස්කෘතිය වෙනස් කරන්න පුළුවන් පාලන.
உலகில் உள்ள அனைத்து நாடுகளுடனும் மிகவும் சிநேகபூர்வமாக கொடுக்கல் வாங்கல்களை செய்யக்கூடிய அரசாங்கம் ஒன்று நமக்கு தேவை.
ලෝකයේ හැම රටක් එක්කම ඉතාම සුහදව ගනුදෙනු කරන්න පුළුවන් පාලන. ආර්ථිකයේ පෙන්නුම් කරන්නේ නැහැ.
பொருளாதாரத்தில் ஏதோ ஒன்று தென்படுகின்றது, ஆனால் அது உண்மை இல்லை.
නමුත් ඒක ඇත්ත යථාර්ථය නෙමෙයි.
மக்கள் எவ்வாறு இருந்தாலும் பரவாயில்லை, தமக்கான சலுகைகள் கிடைத்தால் போதும் என நினைத்து செயற்படுகின்றனர்.
ජනතාවට මොන වරක් හිටවුවත් ආණ්ඩුව සාකච්ඡා කරමින් යනවා. ආණ්ඩුවේ ඉන්න මන්ත්‍රීවරුන්ට කොහොමද වරප්‍රසාද දෙන්නේ?
வங்குரோத்தடைந்த இந்த நாட்டில் எவ்வாறு ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வது என்பதையே சிலர் பார்க்கின்றனர்.
මේ දේශපාලන ක්‍රමය අපි ප්‍රතික්ෂේප කරන්න ඕන.
மக்கள் தேர்தலுக்காகவே காத்திருக்கின்றனர்.
මේ බංකොලොත් වෙච්ච ආණ්ඩු බලය හොබවන අය මොකද්ද කරන්නේ? තමන්ට වැඩි.
ஃபாக்ஸ் ஹில் கார் பந்தயத்தின் போது இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த சிறுமி ஒருவர் நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். வெளிமடையைச் சேர்ந்த பதினாறு வயதான சிறுமியே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். விபத்தில் காயமடைந்த சிறுமி பதுளை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்ததாக ராணுவ ஊடக பேச்சாளர் மேஜர் ஜெனரல் ரசிககுமார் தெரிவித்தார். கடந்த ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி ஃபாக்ஸ் ஹில் கார் பந்தய விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எட்டாக அதிகரித்துள்ளது. காயமடைந்த பத்தொன்பது பேரில் தற்போது ஒருவர் மாத்திரமே வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த விபத்து தொடர்பான அறிக்கையை இம்மாதம் இருபதாம் தேதி ராணுவ தளபதியிடம் கையளிக்க உள்ளதாக ராணுவ ஊடக பேச்சாளர் மேஜர் ஜெனரல் ரசிககுமார் மேலும் தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணிப்பகிஷ்கரிப்பு பதினைந்தாவது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது.
பணிப்பகிஷ்கரிப்பினால் அரசு பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களின் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
நாடளாவிய ரீதியில் கிராம உத்தியோகத்தர்கள் இன்றும் சுகயீன விடுமுறையை பதிவு செய்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். சம்பளம், கொடுப்பனவு உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முப்பத்தி ஒரு கிராம உத்தியோகத்தர்களும் இன்று தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார்.
ஒரு கிழமையில் மூணு நாள் நாலு நாள் ஸ்ட்ரைக்குன்னு அடிக்கிறாங்க. இது மக்களுக்கு தான் பெரிய சிரமமாக இருக்குது. எத்தனை மக்கள் வராங்க, ஐடென்டிக்கு வராங்க, அதுக்கு வராங்க, இதுக்கு வராங்க, எத்தனையோ பேர் வந்து வந்து வீடு திரும்ப ஏமாற்றமாக தாங்க இருக்குது. இதுக்கு இதுக்கு சரி சரியான முடிவு எடுத்து அவங்களுக்கு ஒழுங்கான ஊதியத்தை சம்பளத்தை கொடுத்து அவங்களுக்கு பழைய மாதிரி வேலைக்கு இருந்தாக்க எங்களுக்கு ஒரு நல்லவா இருக்கும் பொதுமக்களுக்கு.
சம்பள அதிகரிப்பு, கொடுப்பனவு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள கிராம உத்தியோகத்தர்களும் இன்று மூன்றாவது நாளாக சுகயீன விடுமுறை தொழிற்சங்கத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
ஜிஎஸ் மாதிரி ஸ்ட்ரைக் பண்ணதால பொதுமக்களுக்கு மிக கஷ்டமான நிலைமை இருக்கு. அவங்க அன்றாட தேவைகள், பிரெப் டிக்கெட்டு, ஏனைய பிரச்சனைகளை பார்ப்பு பார்க்கறது மிக கஷ்டமா இருக்கு. இதே அரசாங்கம் இது சம்பந்தமான முறையில என்னென்னு சொல்லி இதை பார்த்து அவங்களுக்கு எங்களுக்கு பொதுமக்களுடைய அன்றாட தேவைகளை சரிவர நடக்கிறதுக்கு அரசாங்கம் தான் இது பொறுப்பா செய்யணும்.
தாதி உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட எழுபத்தி ரெண்டு தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்த பணி பகிஷ்கரிப்பு இன்று தென் மாகாணத்தில் முன்னெடுக்கப்படுகின்றது. இன்று காலை எட்டு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை தென் மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளிலும் அனைத்து சுகாதார நிலையங்களிலும் பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
யானை மனித மோதல் முற்று பெறாமல் முடிவின்றி தொடர்கின்றது. இதனை தடுப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்காமை அதிகாரிகளின் அசம்பந்த போக்கை பறைசாற்றி நிற்கின்றது. அம்பாறை பள்ளக்காட்டு கிராமமே இது. சுமார் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த கிராமத்தில் வாழ்ந்து வருகின்றனர். பல வருடங்களாக காட்டு யானைகளின் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் தாம் வாழ்ந்து வருவதாக பள்ளக்காட்டு கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். பள்ளக்காட்டு கிராமத்தில் உள்ள குப்பை மேட்டிற்கு வரும் இந்த காட்டு யானைகள் கிராமத்துக்குள் நுழைவதால் அச்சத்துக்கு மத்தியில் வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக மக்கள் கூறுகின்றனர். குறித்த கிராமத்திற்கு வனஜீவராசிகள் திணைக்களத்தினால் மின்சார வேலிகள் அமைக்கப்பட்டிருந்தாலும் அதில் எவ்வித பயனும் இல்லை என கூறும் மக்கள் யானைகள் அதனையும் தாண்டி கிராமங்களுக்குள் நுழைவதாக தெரிவிக்கின்றனர். காட்டு யானைகளின் அட்டகாசத்தை தடுப்பதற்கு அதிகாரிகள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அம்பாறை பள்ளக்காட்டு கிராம மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இந்த ஆனை வேலி போட்டு தாரேன், பெரிய சுதந்திரமா ரோட்டணைக்கு தாரேன், உங்களுக்கு எல்லா சுதந்திரமும் தாரேன்டா. இந்த காட்டில் ஒன்று எறிஞ்சு எங்களுக்கு இருக்கிறதுக்கும் பெரிய கஷ்டம். ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னு சொன்னாலும் ஆனை தொங்கல் இன்னைக்கு மகரிப்பட்ட ஆனை நாலு மணியோட ஆனை வெளியாயிரும். மறு அதுக்கு அங்கால ஆறு செத்தழிஞ்சுதான் புழைச்சழிஞ்சுதான் ரோட்டுக்கே வெளியிறங்கல.
நாளைக்கும் வந்து வந்து இரவைக்கு பகலைக்கு எல்லாம் வந்து பயிர்களை முழுதையும் வெள்ளாமை, சேனப்பயிறு, மாங்காண்டு, தென்னங்காண்டு எல்லாத்தையும் உடைச்சு தெரியுது. அப்போ நாங்கள் நடவடிக்கை எடுத்து எந்த வகையான எங்களுக்கு ஒரு நடவடிக்கையும் கிடைக்குதும் இல்லை. ஆனவேலி போடண்டு போட்டு வந்தாக ஆனவேலியும் காணல, உண்டையும் காணல. நாங்கள் சும்மா தத்தளிச்சு கிடக்கோம்.
அம்பாறை, நிந்தவூர் பகுதிகளில் உள்ள விவசாய செய்கையாளர்கள் ட்ரோன் கருவியை பயன்படுத்தி கிருமிநாசினி மற்றும் கிருமிநாசினிகள் விசிறும் முறையை முன்னெடுத்துள்ளனர். விவசாயத்துறையில் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி விவசாய உற்பத்திகளை அதிகரிக்க வேண்டும் என்ற அரசாங்கத்தின் திட்டத்துக்கு அமைய இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. நிந்தவூர் பிரதேச விவசாய மத்திய நிலையத்தின் பொறுப்பதிகாரி முகமது ஹார்லிக் இதன்போது விவசாயிகளுக்கு இது தொடர்பில் தெளிவூட்டினர்.
நெற்செய்கைக்கு கிருமி நாசினிகள் மற்றும் களை நாசினிகள் தெளிப்பதற்கு ஆட்கள் பற்றாக்குறை நிலவுகின்ற அதே நேரம் வீண் விரயமும் அதிகளவான பணச்செலவும் நேரமும் ஏற்படுகின்றது. அதனை கருத்தில் கொண்டு எமது கமநல அபிவிருத்தி திணைக்களம் இந்த ட்ரோன் மூலமாக நெற்பயிர்களுக்கு கிருமி நாசினிகள் விசிறுதல் மற்றும் களை நாசினிகள் விசிறுதல் போன்றவற்றை எமது திணைக்களம் நாடு முழுவதும் தற்போது அறிமுகப்படுத்தி கொண்டு வருகின்றது.
நாட்டின் பல பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டை அண்மித்து ஏற்பட்டுள்ள வளிமண்டல தளம்பல் நிலைமை தீவிரமடைவதன் காரணமாக இவ்வாறு மழையுடனான வானிலையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் மாகாணம் மற்றும் கரையோர பகுதிகளில் காலை வேளைகளில் மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் மழையுடனான வானிலையுடன் கடும் காற்று மற்றும் மின்னல் தாக்கங்கள் ஏற்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எதிர்வு கூறல் பிரிவின் பணிப்பாளர் அஜித் விஜயமான தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிலைமைகளின் போது ஏற்படும் அனர்த்தங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளும் நடவடிக்கைகளில் முன்னெடுக்குமாறும் அவர் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளார். மழையுடனான வானிலை காரணமாக தற்போது காணப்படும் அதிக வெப்பமான வானிலை குறிப்பிடத்தக்க அளவு குறையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனிடையே மழையுடனான வானிலையினால் நான்கு மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை இன்று மாலை நான்கு மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, கேகாலை, ரத்தினபுரி. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் மணித்தியால செய்திகளோடு. வணக்கம்.